அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம நவ திருப்பதிகளில் முதல் திருப்பதியாக விளங்கக்கூடிய அருள்மிகு கள்ளபிரான் சுவாமி திருக்கோவில் ஸ்ரீ வைகுண்டம், இந்த திருத்தலத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் தரிசனம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நவ திருப்பதிக்கு நவ கிரகங்களுக்கு நவகிரக கோவில் இருக்கிற மாதிரி நவ கிரகங்களுக்கும் திருப்பதி விஷ்ணு கோவிலான நவ திருப்பதி கோவில்கள் இருக்குது. இது திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா இருக்குது, சரிங்களா? அதில் முதல் திருப்பதியாக விளங்கக்கூடிய ஸ்ரீ வைகுண்டநாதர் திருக்கோவில், அதாவது ஸ்ரீ வைகுண்டத்தில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலுடைய முழுமையான காணொலி தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த நவ திருப்பதிகளை நீங்கள் எப்படி தரிசனம் செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு, அதாவது தரிசனம் செய்யலான்னு விருப்பம் இருந்தால் ஒரே நாளில் இந்த நவ திருப்பதியை எப்படி தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் லிங்க்கு தரேன். அதே போல் கார்டு எண்டுலேயும் நான் தரேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஒரே நாளில் இந்த நவ திருப்பதி கோவிலையே நம்ம தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த ஸ்ரீ வைகுண்டம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம், சரிங்களா? அதாவது திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற வழியில் சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த ஸ்ரீ வைகுண்டம். அதே போல் இந்த நவ திருப்பதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது நவ கிரகங்களையும் குறிக்கும். அதே போல் விஷ்ணு பகவானுடைய அவதாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது திருக்கோவில் ஒன்பது அவதாரத்தை குறிக்கும், சரியா? ஃபஸ்ட்டு நம்ம கிரக கிரகணத்தில் பார்த்துடலாம். கிரகத்தில் அதாவது இந்த கோவில் சூரியனுக்குரிய அம்சமாக இருப்பதால் இது சூரிய ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல விஷ்ணுவுடைய அவதாரமாக சொல்லப்படுகிற ராம் அவதாரமாக இந்த கோவில் விளங்குகிறது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலில் உள்ள மூலவர் நின்ற கோலத்தில் கள்ளபிரான் சுவாமியாக காட்சி தருகிறார். அதே போல தாயார் அவங்களுடைய பெயர் பார்த்தீங்கன்னா வைகுண்டவல்லி மற்றும் பூதேவி. இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி சன்னதி இந்த கோவில் இருக்குது, சரிங்களா? நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கோவிலுக்கு எப்படி போனோம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லிடுறோம் பாருங்க. நாங்கள் சபரிமலைக்கு நாங்கள் பயணம் போகும்போது சபரிமலை தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் குற்றாலம் திருநெல்வேலி வந்தோம். அந்த டைமில் தான் இந்த நவ திருப்பதி கோவில்களையும் எங்களால் தரிசனம் செய்ய முடிஞ்சது, சரிங்களா? நாங்கள் வரும்போது இரவு ஏழு மணி ஆயிடுச்சு. அதனால் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருட்டில் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பகலில் வந்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு கலை சிற்பத்தை இந்த கோவிலில் நீங்கள் தரிசனம் செய்யலாம். கோவில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சிற்பத்துக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ சிற்பங்கள், தூணாக இருக்கட்டும், மண்டபமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பார்த்தீங்கன்னா பல சிற்பங்கள் இருக்குது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு பகலில் வந்து தரிசனம் செய்கிறது தான் சிறப்பு. எங்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தால் நாங்கள் இரவு நாங்கள் ஒரு ஏழு மணிக்கு வந்து நாங்கள் இந்த கோவிலை தரிசனம் செஞ்சோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஸ்ரீ vaigundanathar kovil என்பது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. அதேபோல் இந்த தலம் நவ திருப்பதிகளில் முதன்மை தலமாக விளங்குகிறது. அடுத்தது பன்னிரெண்டு ஆழ்வார்களில் மங்களாசாசனம் பாடப்பட்ட நவ திருப்பதிகளில் முதல் திருப்பதியாக இந்த ஸ்ரீ வைகுண்டநாதர் அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல் இந்த கோவிலுடைய தல வரலாறு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சோமுகன் எனும் அசுரன் பிரம்மாவிடமிருந்து வேத நூல்களை அபகரித்து சென்றதாகவும், பிரம்மா மனம் வருந்தி மகாவிஷ்ணுவை மனதில் நிறுத்தி தாமிரபரணி ஆற்றங்கரையில் தவம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனை கண்ட பெருமாள் பிரம்மாவுக்கு காட்சி தந்தார். பிரம்மாவின் வேண்டுதலை ஏற்று அந்த அசுரனை அழித்து வேத நூல்களை மீட்டு தந்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் பிரம்மாவின் வேண்டுதலின்படி இக்கோவிலிலேயே எம்பெருமான் வைகுண்டநாதர் என்ற பெயரில் எழுந்தருளியதாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல இந்த கோவில் பல வருடங்களாக மண்ணில் புதைந்த நிலையில் இருந்ததாகவும், பிற்காலத்தில் பாண்டிய மன்னனுடைய ஆட்சி காலத்தில் அந்த அரசரவையில் வேலை செய்வ செய்யும் நபர்கள் மாடு மேய்க்கும் போது ஒரு மாடு மட்டும் தனியாக சென்று பால் சுரந்ததாக, ஒரு இடத்தில் பால் சுரந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த தகவலை பாண்டிய மன்னனிடம் அந்த பசுவை மேய்ப்பவர்கள் சொல்ல, பாண்டிய மன்னன் அங்கு வந்து அங்கு என்ன இருக்கலாம்னு சொல்லிட்டு நோண்டி பார்க்கும்போது அங்கு எம்பெருமானுடைய சிலை இருந்திருக்கு. சரி, பின்னர் அந்த இடத்த ஃபுல்லாக நோண்டி பார்த்தா ஒரு பிரம்மாண்டமான கோவிலே இருந்திருக்கு. பின்னர் அந்த மன்னன், பாண்டிய மன்னன் பின்னர் அந்த கோவிலை மீட்டெடுத்ததாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பாண்டிய மன்னன் காலத்தில் தான் இந்த இதுவில் இருந்த, அதாவது புதை மண்ணில் இருந்த கோவிலே பார்த்தீங்கன்னா வெளியே வந்ததாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோவிலை சுற்றி வரும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண்டபமாகவே இருக்கும். அதாவது மண்டபங்கள் தூண்களாகவே இருக்கும். இரவில் போகும்போதே அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது கோவில். நீங்கள் பகலில் வந்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். மிகப்பெரிய கோவில், தாமிரபரணி ஆற்று வடகரையில் அமைந்துள்ளது. இங்கிருந்து நம்ம கோ அதாவது கோபுர தரிசனத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு பேனர் வச்சுருக்கேன். நாங்கள் இருட்டில் பார்க்கும்போது எங்களுக்கு அந்த அளவுக்கு கோபுரம் தெரியல. நீங்கள் பகல் முறையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு விமானம், அதாவது கோபுர விமானம் நமக்கு காட்சி தரும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதே போல் இந்த கோவிலோட இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஸ்தலம் சூரிய ஸ்தலம்னு சொல்லிட்டு சொன்னோம் பார்த்தீங்களா? அதற்கு சான்றாக சித்திரை மற்றும் ஐப்பசி மாதங்களில் ஆறாம் நாளன்று சூரிய ஒளி வைகுண்டநாதர் மீது விழும்படி அமைந்துள்ளது.
அதற்கு ஏற்றாற்போல் கொடிமரம் சற்று விலகி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கோவிலுமே பார்த்தீங்கன்னா மூலவருக்கு நேராக தான், அதாவது பலி பீடமும் கொடிமரமும் இருக்கும். நம்ம கோவிலுக்கு வெளியே இருந்து நம்ம உள்ள சாமியை பார்த்தா நமக்கு சாமி தெரியாது, கொடிமரம் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு கோவில் விதிவிலக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வெளியே இருந்து பார்த்தாலே நமக்கு சாமியை தரிசனம் செய்கிற மாதிரி கொடிமரம் சற்று விலகியே இருக்குது. அதற்கான காரணம் ஐப்பசி மற்றும் சித்திரை மாதங்களில் ஆறாம் நாளன்று சூரிய ஒளி நேராக அந்த வைகுண்டநாதர் பெருமாள் மீது விழும்படி அமைக்கப்பட்டுள்ளது. அதனாலேயே இந்த ஸ்தலத்தை சூரிய ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? அதே போல ஆங்கிலேயர் காலத்திலும் இந்த கோவில் ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக இருந்தது சொல்லப்படுகிறது. அதாவது ஆங்கிலேயருக்கு எதிராக கட்டபொம்மன் நடத்திய விடுதலை போராட்ட போரில் இந்த கோவில் கோட்டையாக பயன்பட்டதாக சொல்லப்படுகிறது. சரிங்களா? அவ்வளோ பிரம்மாண்டமான கோவிலுடைய அமைப்பு இருக்குது. அதே போல் கோவிலுடைய சுற்றுச்சுவர் அமைந்துள்ளது. இதை அவங்க ஒரு கோட்டையாக பயன்படுத்தியிருக்காங்க வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கோவிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமானது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா சிற்பம். இது பார்த்தீங்கன்னா நைட்டில் உங்களுக்கு அந்தளவு தெரியாது. நான் உங்களுக்கு முடிஞ்சால் இதில் நான் பிக்சர் நான் உங்களுக்கு வைக்கிறேன், பகலில் எடுத்த ஃபோட்டோஸ் வைக்கிறேன். எந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக ஒரே கல்லில் செஞ்ச சிற்பம். இந்த மண்டபத்துக்கு முன்னாடி மொத்தம் நான்கு சிற்பங்கள் இருக்கும். நான்கு சிற்பமும் அவ்வளோ அற்புதமாக நேர்த்தியாக பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டதாக இருக்கும். நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் தூண்கள் எல்லாமே மிக பிரம்மாண்டமான தூண்களாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வெளியிருந்து பார்க்கும்போதே தெரியும் அது அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ அற்புதமான நேர்த்தியாக பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் இருக்கும். நீங்கள் கோவிலை விட்டு வெளியே வரும்போது இது இருக்கு பாருங்கள், கோவிலை விட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக இந்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.